ஹாய்.
ஹாய். நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னா ராஜகுபேரர் கோவிலுக்கு போகிறோம். காஞ்சிபுரத்தில் இருக்க ராஜகுபேரர் கோவில், அதுக்கு தான் போயிட்டுருக்குறோம். நான் சொன்னேன் நியூ இயர்க்கு வந்து போவேன்னு சொன்னேன்ல, அன்றைக்கி போக முடியலல்ல, அதனால சரி.
அன்னைக்குதான் வந்து சரி கூட்டமா
ஆ
ரோட்லயே வந்து அவ்வளோ காரு.
ஆ ம்
உள்ள நாங்க பார்க்கல, நாங்க ஹோட்டலுக்கு போற வழியில பார்த்தோம்.
மாமா, அது மாமா
ஆ மாமா சொல்லு.
என்ன இவ்வளோ கூட்டம் அப்படின்னு பார்த்தா அங்க
மாமா
ஆ ஆ
கோயில் மாமா தான் சொன்னாங்க.
கருணா யாரு? கருணா யாரு?
அண்ணா அது யாரு?
தேவா கேட்டு கேட்டு ரசிக்கிறான். ஆ சரி.
அவ்வளோ கூட்டம்.
ஆ
நியூ அது அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, நாம போவோம்ல இது நியூ இயரா போனா கோயிலுக்கு, அதான் சொல்லிட்டு இருந்தேன்.
ம் ம்
இந்த கோயிலுக்கு வந்துட்டு குபேரர் கோயிலுக்கு வந்து நியூ இயர் டைம் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஆ ஆமாம், ஆனால் போக முடியலை.
எல்லா குபேரர் கோயிலும்
நம்ம நைட்டும் நிப்போம்ல கியூல.
ஆமாம், 3 ஹவர்ஸ் போய் நின்றுக்கிட்டு இருப்போம், 3 to 4 ஹவர்ஸ்.
ஆமா,
ஒரு பையனும் ஒரு நானும்.
இப்போ நம்ம எங்கே போகிறோம்? நம்ம எங்கே போகிறோம்?
அவன் தூக்கம். சரி சரி தாச்சு.
ஜோன் ஜூ
பாத்தியா, தலானி பார்த்தோன்னே பிள்ளைக்கு தூக்கம் வந்துருச்சு.
அவனுக்கு தூக்கம் வந்துருச்சுன்னா கீழே சோஃபால குட்டி தலானி இருக்கும்லம்மா, அதுக்கு கீழே எடுத்து போட்டு படுத்துப்பான்.
ம் ம் ஆ
சுச்சோ இவன் ஏன்டா கீழே படுக்கிறான்னா அவன் பாட்டுக்கு படுத்துருப்பான்.
தூக்கம் வந்துருச்சு, அசதி பிள்ளைக்கு.
படுத்துனா நீங்க
அப்புறம் எப்பயாவது ஒருத்தர் தான் வரோம், அப்போ கொஞ்சம் தீக்கணும்ல. இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸ் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸில் இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸ் வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் இப்போ பண்ணலாம். ஹேமாஸ் கிச்சன் ஃபுட்ஸில் ஆர்டர் பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க.
கையை எடுத்து இப்படி எடுத்து அவன் மேல போட்டு தட்ட சொல்லுவான். இந்தா
நிப்பாட்டு நிப்பாட்டு,
தூக்கம் வந்துருச்சு.
தூக்கம் வந்துருச்சு அழகிக்கு. என் அழகி, அழகி செந்தாமரையே. இன்னைக்கு வெயில் இல்லை, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு கிளைமேட். அதுதான்.
அப்படியா? அது கைஸ்கிரீம் இருக்கு. அம்மா கிட்ட குல்ஃபி அடிக்கிறா.
இதுதான் கோவில். ஆமாம். ஆ பாபா, அந்த ஹேண்ட்பேக் எடுத்துக்கோங்க. ஹேண்ட்பேக் எடுத்துவாங்க. ஹேண்ட்பேக். கோவில் வந்து காஞ்சிபுரத்தில் அவுட்டரில் தான் இருக்குது. நல்ல பெரிய கோவிலாக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது கோவில். கோவில் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் முன்னாடியே கொடுத்துருக்குறாங்க.
ஃபஸ்ட்டு உள்ளே போனோடனே அகத்தியர் தான் இருக்கிறாங்க. அகத்தியரை கும்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் வந்து அடுத்த சாமியெல்லாம் கும்பிட போகிற மாதிரி வச்சுருக்குறாங்க. ஃபஸ்ட்டு போய் அகத்தியரை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த சாமி கும்பிட்றதுக்கு போனோம் நாங்கள். அகத்தியர் கும்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தோம்னா திரியம்பகிநாதர் மங்கள பீடம் இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா பிரம்மா, சரஸ்வதி, சிவன், பார்வதி, விஷ்ணு, மகாலட்சுமி அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து ஒரே இடத்துல இருக்கிறாங்க. கூடவே கீழே பார்த்திங்கன்னா குபேரரும் அவரோட மனைவி சித்திரலேகாவும் இருக்கிறாங்க. அங்கே வந்து சிலை இந்த மாதிரி பார்க்குறது வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரே இடத்துல பார்க்குறது இங்கே தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இவங்க எல்லாருமே கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்து யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா கணபதி இருக்கிறாங்க. உசிஷ்ட கணபதி. அவருக்கு வந்து நம்ம வேண்டுதல் வச்சு நம்ம வந்து மாலையை வந்து தேங்காய் சாத்துறாங்க இங்கே. கணபதிக்கு அடுத்தது யார் இருப்பாங்க? நம்மளோட முருகன் தான் இருக்கிறாரு. இந்த முருகர் பார்த்திங்கன்னா உலகத்திலே வேறு எங்கேயுமே இந்த மாதிரி நம்ம பார்க்க முடியாது. திருச்செந்தூர் முருகனோட முக பாவனையில் அந்த முருகர் இருக்கிறாரு. எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா முருகனுக்கு வேலோடு தான் இருப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா முருகர் வந்து பண மூட்டையோடு இருக்கிறாரு. பண மூட்டையை வந்து தோளில் ஏந்திட்டுருக்கிறாரு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கிறாரு. அதுக்கப்புறம் கீழே பார்த்திங்கன்னா முருகருக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வேண்டுதல் பெட்டி இருக்குது. அந்த வேண்டுதல் பெட்டியில் பார்த்திங்கன்னா நமக்கு என்ன வேண்டுதல் வேணுமோ நம்ம அந்த வேண்டுதல் வச்சு விரிஞ்சி இலை இருக்குது பார்த்திங்களா, விரிஞ்சி இலையில நம்மளோட வேண்டுதலை எழுதி அதில் போடுறதுக்கு மாதிரி வச்சுருக்குறாங்க. நாங்களும் அதே மாதிரி விரிஞ்சி இலையில வேண்டுதல் எழுதி அந்த பிரார்த்தனை பெட்டியில் போட்டுட்டு வந்தேன். பிரார்த்தனை பெட்டியில் நம்ம வேண்டுதல் எழுதி போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே ஏறி போனோம்னா குபேரர் இருக்கிறாரு. குபேரருக்கு முன்னாடி பாதம் இருக்குது. அந்த பாதத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தண்ணி கொடுக்குறாங்க. ஒரு செம்பில் தண்ணி கொடுக்குறாங்க. அந்த செம்பில் இருக்க தண்ணியை வந்து குபேரோட பாதத்தில் ஊற்றி ஃபுல்லாக நல்லா தடவி கொடுத்து பின்னாடி முன்னாடி எல்லாம் நல்லா கழுவிட்டு நம்மளோட வேண்டுதலை வந்து நம்ம சொல்லிகிட்டே நம்ம மனசில் வேண்டிக்கிட்டே வந்து அந்த தண்ணியை ஊற்றி நம்ம பாதத்தை கழுவி விடுற மாதிரி வச்சுருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து சன்னிதானத்தில் மேலே சிவன் இருக்கிறாங்க, கீழே வந்து ராஜகுபேரர் இருக்கிறாங்க. இந்த மாதிரியான சிலை அமைப்பு வந்து வேறு எங்கேயுமே இல்லை, இங்கே தான் இருக்குது. அதாவது இவங்க சிவனும் குபேரர் சேர்ந்து இருக்கிற மாதிரியான அமைப்பு வந்து வேறு எங்கேயுமே இல்லை, இங்கே தான் இருக்குது.
ஓம் சுவசாயினே வித்மகே சுபபக்தாய தீமகே தன்னோ ஸ்ரீ ராஜகுபேர பிரச்சோதயாத்.
சிவனும் குபேரரும் கும்பிட்டுட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இதை சுற்றியுமே வந்து நிறையா சித்தர்கள் தான் இருக்கிறாங்க. சித்தர்கள் எல்லாம் வரிசையாக ஒவ்வொரு சித்தர் சிலையாக இருக்குது. எல்லாரையும் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்தோம்னா அன்னதானம் வந்து டெய்லியுமே அன்னதானம் போட்டுட்ருக்காங்க. காலையிலேருந்து டெய்லினா காலையில், மதியானம், ஈவினிங், நைட் அப்படின்னு வந்து ஃபுல்லாகவே இருக்குது. வரிசையாக அடுத்து அடுத்து ரெடி பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த கிச்சன் கூட பார்த்திங்கன்னா நமக்கு பார்க்குற மாதிரி தான் முன்னாடியே தான் இருக்குது. அங்கே எல்லாம் வந்து சுட சுட வந்து அன்னதானம் வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் வெளியே வரும்போது நமக்கு வந்து அந்த கயிறு பிரசாதம் எல்லாம் வாங்குவோம்ல, அது எல்லாமே வந்து முன்னாடியே வந்து இருக்குது. அதெல்லாம் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இந்த கோவில் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் அவுட்டரில் இருக்குது. கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ராஜகுபேரர் கோவில் கண்டிப்பாக நீங்கள் வந்து போயிட்டு வாங்க. இந்த விளாக் இதோட முடியுது. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you.